வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு இடம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. செந்திலுக்கு ஃபோன் பண்ணி பேசுற மீனா, நான் ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு கதற, மீனா நீ நீ என்னடி சொல்றேன்னு அதிர்ச்சியா செந்தில் கேக்குறாரு. என் கையாலேயே அவனை கொன்னுட்டேங்க அப்படின்னு மீனா சொல்ல, யாருன்னு அதிர்ச்சியா கேக்குறாரு செந்தில். குமரவேல அப்படின்னு மீனா சொல்ல, குமரவேலா அவன் எப்படி அங்க வந்தான், என்ன சொல்ற நீ அப்படின்னு செந்தில் கேட்க, அவன் அரசிய பாக்க இங்க வந்தான், அரசிய அவன் கொன்னுடுவேன்னு மிரட்டினான், பதட்டத்துல நான் தான் அவன் தலையில தவாவை எடுத்து அடிச்சு நானே கொன்னுட்டேங்க. ஏங்க நான் அவனை கொலை பண்ணணும்லாம் நினைக்கலங்க, நான் அவனை அடிச்சு அவன் செத்துட்டான், எனக்கு பயமா இருக்கு, என்ன மன்னிச்சிருங்க, அந்த சூழ்நிலையில எதை யோசிக்காம நான் பண்ணிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, செந்திலோட கண்ணுல இருந்து கடகடன்னு கண்ணீர் வழியுது. நீ அழாத மீனா, அழாத அப்படின்னு செந்தில் சொல்ல, அத்தை ரொம்ப பயப்படுறாங்க, பெரிய பிரச்சனை ஆயிடுமோன்னு, இதனால அரசி கல்யாணம் நின்னுடுமோன்னு பயப்படுறாங்க. நான் அப்படியெல்லாம் நடக்க விட மாட்டேங்க, நான் தானே கொலை பண்ணேன், நானே குற்றத்தை ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் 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 போலீஸுக்கு எதுவும் ஃபோன் பண்ணினியாடி அப்படின்னு செந்தில் கேட்க, இல்ல இன்னும் பண்ணல, ஆனா நான் கண்டிப்பா பண்ணுவேன், பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம்னு நினைச்சேன், நீங்க மீனான்னு ஒருத்தி இருந்தாங்கிறதையே மறந்துருங்க அப்படின்னு மீனா கதறி அழ, என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிற செந்தில், ஏய் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, அடிச்சிருவேன் பாத்துக்க, இதோ பாரு உன்னாலெல்லாம் யாரையும் கொலை பண்ண முடியாது, ஒருவேளை உன்னை அறியாம நீ ஏதாவது பண்ணிருந்தா கூட நான் உன்னை ஜெயிலுக்கெல்லாம் அனுப்ப விட மாட்டேன், நீ கொலையே பண்ணிருந்தாலும் கூட நீ ஜெயிலுக்கு போக கூடாது மீனா, நான் உன்னை போக விட மாட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, நான் தானே தப்பு பண்ணுனேன், நான் தானே தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, ஏய் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு பதிலா நான் தண்டனை அனுபவிச்சுக்கிறேன், நான் ஜெயிலுக்கு போய்க்கிறேன், போலீஸ் விசாரணை எதுவுமே உன்னை நெருங்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன் மீனா, நீ கவலைப்படாம இரு, நான் எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கிளம்பி வர்றேன், இங்க பாரு நான் அங்க வர்ற வரைக்கும் தயவு செஞ்சு போலீஸ்க்கு போன் பண்ணிடாத, பயப்படக்கூடாது ஆ அப்படின்னு செந்தில் கேட்டுக்கிட்டு இருக்க, இல்லங்க நான் வந்துன்னு மீனா ஏதோ சொல்ல வர, இங்க பாரு மீனா நான் சொல்றத கேளு, நான் வர்ற வரைக்கும் போலீஸ்க்கு போன் பண்ண மாட்டேன்னு என் மேல சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு மீனா அப்படின்னு செந்தில் கேட்க, ஏங்க சின்ன விஷயமா இது, கொலை பண்ணிருக்கேன் அதை மூடி மறைக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையாங்கிறாங்க மீனா. ஐயோ நான் சொல்றத கேளு, தயவு செஞ்சு கேளு மீனா, நான் அங்க வர வரைக்கும் போலீஸ்க்கு போன் பண்ண மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னு செந்தில் கேட்க, என்னங்க அப்படின்னு தடுமாறுறாங்க மீனா. சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணுன்னு சொல்றேன்ல அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, போலீஸுக்கு போக மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, நான் இருக்கேன் மீனா, உனக்கு எப்பாடுபட்டாவது நான் உன்னை காப்பாத்துவேன். எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துருவேன். இங்க பாரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ ஒண்ணும் கவலைப்படாத, தயவு செய்து என்ன நம்பு. திரும்ப திரும்ப சொல்றேன், போலீஸுக்கு மட்டும் போன் பண்ணிடாத, புரியுதான்னு செந்தில் கேட்க புரியுதுன்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க மீனா. சரி நான் வந்துடுறேன்னு போனை வைக்கிறாரு செந்தில். மீனா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. இங்க செந்திலோட ரூமுக்கு வேகமா கதிர் வர்றாரு. அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்தவரு செந்திலோட முகத்தை பார்த்த உடனே அவருக்கும் தெரிஞ்சிருச்சுங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. மீனா ஜெயிலுக்கு போக கூடாதுடா, அவ போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படிய கூட மிதிக்க கூடாது அப்படின்னு அழற செந்தில் கண்ணை தொடிக்க, அண்ணே அழுவாதண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, பாவண்டா மீனா அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே நீ பதறாதண்ணே, அண்ணியையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாத்த வேண்டியது நம்ம பொறுப்பு கதிர் சொல்ல, டேய் நாம உடனே கிளம்பணும்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே நான் வண்டிக்கு சொல்லிட்டேன்னு, நாம உடனே கிளம்பலானே வானே அப்படின்னு கதிர் சொல்ல, வா போலன்னு ரெண்டு பேரும் ரூமை விட்டு வெளியே வர்றாங்க. கதிர் டிரைவ் பண்ண செந்தில் பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு. பத்திரமா போயிட்டு வா, ஆனா சீக்கிரமா வந்துரு அப்படின்னு மீனா கிளம்புறப்ப செந்தில் சொன்னதும், நீங்க கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள 4 நாள் ஓடி போயிரும், நான் அதுக்குள்ள வந்துருவேன் சரியா அப்படின்னு மீனா சொல்ல அவங்கள அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டதும் செந்திலோட மைண்ட்ல வர அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் கடகடன்னு வருது. கண்ணை தொடச்சு தொடச்சிட்டு அவர் அழுதுகிட்டு இருக்க இத பாக்குற கதிர், அண்ணே ஏன்னு இப்படி சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டே வர்ற அப்படின்னு கதிர் கேட்க, என்ன சொல்றதுன்னே தெரியல, அத நினைச்சாலே கையும் ஓடல காலும் ஓடல அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே ஒன்னும் ஆகாதுன்னு, நீ கவலைப்படாம இருன்னு கதிர் சொல்ல, டேய் மாட்டிக்கிட்டு இருக்கிறது மீனாடா, எப்படிடா எப்பவுமே என்ன பத்தி நம்ம குடும்பத்தை பத்தி யோசிக்கிறவடாவ, அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எப்படிடா அப்படின்னு செந்தில் கேட்க, அண்ணே புரியுதுன்னு, ஆனா நம்ம பதட்டமா இருக்கிறதுனால ஒன்னும் ஆக போறதில்ல அப்படின்னு கதிர் சொல்ல, பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சிருந்தா நம்ம கிட்ட வந்து பண்ணிருக்கலாம்ல, இவங்க போன இடத்துக்கு போய் இப்ப இவ்வளவு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு செந்தில் அழ அவனுக்கு திமிருன்னு. ஆனா இந்த விஷயத்துல தப்பு என்னமோ நம்ம மேலதான், நாம கொஞ்சம் முன்னேற்பாட்டோட இருந்திருக்கணும். நீயோ இல்ல நானோ அவங்க கூட போயிருந்திருக்கணும், அவங்கள தனியா அனுப்பி இருந்திருக்க கூடாது அப்படின்னு கதிர் சொல்ல, இந்நேரம் அங்க அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கூட யோசிச்சு பார்க்க முடியல அப்படின்னு செந்தில் ஃபீல் பண்ண, நாம சீக்கிரம் போயிடலான்னு, நீ எதுவும் கவலைப்படாத, ஒன்னும் ஆகாதுன்னு கதிர் சொல்ல, கண்ணை தொடச்சிட்டு நீ எம்பிட்டு நேரடா ஆகும்னு கேக்குறாரு செந்தில். இன்னும் ஒரு 4 மணி நேரத்துல போயிடலான்னு அப்படின்னு கதிர் சொல்ல, இதுக்கு ஷார்ட் ரூட் எதுவும் இல்லையாடா அப்படின்னு செந்தில் கேட்க, அண்ணே அம்பா சமுத்திரம் ஒன்னும் பக்கத்துல இல்லையே, நான் விரட்டி உருட்டி போயிடுறேன்னு, நீ எதுக்கும் கவலைப்படாம இரு, நீ டென்ஷன் ஆகாதன்னு, ஆளுக்கு ஒரு இடத்துல இருந்துகிட்டு நீ டென்ஷன் ஆகுறதுனால எந்த யூஸும் இல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, நாம அங்க போறதுக்கு முன்னாடி அவங்க போலீஸுக்கு எதுவும் ஃபோன் பண்ணிட மாட்டாங்கல்ல அப்படின்னு செந்தில் கேட்க, சேச்சே அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கதிர் ஆறுதலா சொல்றாரு. அம்மாவை நினைச்சாதான்டா பயமா இருக்கு. அவங்க இதெல்லாம் தாங்கவே மாட்டாங்க. பாவம்டா அவங்க. அவங்க இந்த மாதிரி எல்லாம் பாத்திருக்கவே மாட்டாங்க, புதுசு அப்படின்னு கோமதிய ரொம்பவே அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசிட்டு இருக்காரு செந்தில். நாம அத பத்தி யோசிக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நம்மனால பண்ண முடிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அவங்க இருக்க இடத்துக்கு நாம போகணும். அண்ணே நீ வேணா கொஞ்சம் தூங்குண்ணே, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு கதிர் சொல்ல, எப்படிடா தூக்கம் வரும் அப்படின்னு செந்தில் சொல்ல, வராதுதான் புரியுது, ஆனா கொஞ்சம் அமைதியாயிரு, பாத்துக்கலாம். எனக்குமே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. என்ன அவன் நிஜமாவே செத்திருப்பானோ அப்படின்னு கதிர் கேட்க, அப்படிதான் சொன்ன அவங்கிறாரு செந்தில். ஒருவேளை மயங்கி விழுந்திருப்பானோ, இவங்க தப்பா அவன் செத்துட்டான்னு நினைச்சிருக்காங்களோ அப்படின்னு கதிர் கேட்க, இம்புட்டு நேரமாவா ஒருத்தன் மயங்கி கிடப்பான் அப்படின்னு செந்தில் டென்ஷனா உட்கார்ந்துருக்க, அண்ணே பாத்துக்கலானே, நாம ஸ்ட்ராங்கா இருந்தா தானே ஏதாவது பண்ண முடியும். அந்த ஊருக்கு போய் சேர்றதுக்குள்ள ஏதாவது ஒரு ஐடியா வரும், யோசிச்சுக்கலாம், அங்க போய் ஏதாவது நடக்கும் பாத்துக்கலாம் அப்படின்னு கதிர் நம்பிக்கையா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், என்ன ஆனாலும் சரி, ஒருவேளை அவன் செத்திருந்தாலும் சரி, ஒருவேளை மீனா கொலையே பண்ணியிருந்தாலும் சரி, என்னால மீனாவை ஜெயிலுக்கெல்லாம் அனுப்ப முடியாதுடா. அவளை போலீஸ் ஜீப்ல எல்லாம் ஏத்திக்கிட்டு போயிட்டு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுடா அப்படின்னு நெத்திய தேய்ச்சிக்கிட்டு செந்தில் சொல்ல, அப்படி ஒரு நிலைமை வராதுன்னு அப்படின்னு கதிர் சொல்ல, ஒருவேளை அப்படி நடந்துருச்சுன்னு வச்சுக்கயேன், நான் போய் சரண்டர் ஆயிடுவேன், நான் தான் கொலை பண்ணுனேன்னு சொல்லிடுவேன், என்னைய ஜெயில புடிச்சு போடுங்க, எனக்கு தூக்கு தண்டனை கொடுங்க, இல்லைன்னா என்னைய ஆயுள் கைதியாக்கி என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு நான் போய் சரண்டர் ஆயிருவேன்னு ரொம்பவே உணர்ச்சி வசமா பேசிட்டு இருக்காரு. ஆனா மீனாவுக்கு மட்டும் எதுவுமே ஆக விடமாட்டேன்டா, விடமாட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, நீயும் ஜெயிலுக்கு போக மாட்ட, அண்ணியும் ஜெயிலுக்கு போறது இல்ல, எல்லாரும் பத்திரமா கிளம்பி திரும்ப நம்ம வீட்டுக்கே வந்துருவோம், எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ கவலைப்படாம இருன்னு அப்படிங்கிற கதிர் வேகமா வண்டியை ஓட்டிட்டே யோசிக்கிறாரு. எனக்கு இன்னுமே அவன் செத்திருக்க மாட்டான்னு தான் தோணுது அப்படின்னு கதிர் சொல்ல, என்னடா அவங்க செக் பண்ணாமையா இருந்திருப்பாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, நீ வேணா அன்னைக்கு போன் பண்றியான்னு கதிர் கேக்குறாரு. அவன் நிஜமாவே செத்துட்டானான்னு செக் பண்ண சொல்லு அப்படின்னு கதிர் சொல்ல, வேணாம்டா வேணாம், அவ ஏற்கனவே ரொம்ப பதட்டமா இருக்கா, இப்ப அவன் செத்துட்டானா இல்லையான்னு போய் செக் பண்ண சொன்னேன்னு வச்சுக்க, அவ இன்னும் பயந்துருவாடா, வேணாம் அப்படின்னு செந்தில் சொல்ல, சரி சரி வேணாம் வேணாம், நீ போன் எல்லாம் பண்ணி எதுவும் சொல்லிடாத, நாம எதுவா இருந்தாலும் நேர்ல போய் பாத்துக்கலாம். அண்ணே நீ பயப்படுற மாதிரியோ அண்ணி பயப்படுற மாதிரியோ வீட்டுல இருக்கவங்க பயப்படுற மாதிரியோ ஒண்ணும் ஆகாது, இந்த பிரச்சனையில இருந்து நாம கண்டிப்பா தப்பிப்போம், நீ கவலைப்படாம இருன்னு அப்படிங்கிற கதிர் கார் ஓட்டுறதுல கான்சென்ட்ரேட் பண்ண செந்தில் அழுதுகிட்டே இருக்காரு. 4 பேர் அங்க பேய் இருக்கா இல்லையான்ற மாதிரி எட்டி பாத்துக்கிட்டு இருக்க குமரவேல் இன்னும் அதே போஸ்லயே படுத்து கிடக்குறாரு. ராஜி மறுபடியும் அந்த ரூம்குள்ள போகணும்னு பாக்க, ஏய் ராஜி யாரும் அங்க போக வேணாண்டி, செந்திலும் கதிரும் வரட்டும், அது வரைக்கும் யாரும் உள்ள போவேண்டா வா வாடி வா அப்படின்னு கீழே கிடக்கிற குமரவேல ஒரு பார்வை பார்த்துட்டு வேற பக்கம் போறாங்க கோமதி. கோமதி ஹால்ல வந்து உட்கார அண்ணி அப்படின்னு கூப்பிட்டுட்டு அரசியும் ராஜியும் வர்றாங்க. வர்ற அரசி அப்படியே கோமதியோட தோல்ல சாஞ்சு படுத்துக்க மீனா அப்படியே அரைமயக்கத்துல நிக்கிறாங்க. ரூமோட என்ட்ரன்ஸ்ல நின்னுகிட்டு கீழே கிடக்கிற குமரவேல பார்த்து பார்த்து நடுங்குறாங்க. ராஜி உட்கார்ந்திருக்க சேர் பக்கத்துல வந்து மண்டி போட்டு, ராஜி ராஜி சத்தியமா சொல்றேன், எனக்கு அவனை கொலை பண்ணணும்னு கடுகளவுக்கு கூட எண்ணம் இல்லடா அப்படின்னு மீனா கதற, அக்கா நீங்க வேணும்னு எதுவும் பண்ணலன்னு எனக்கு நல்லா தெரியும்க்கா அப்படின்னு ராஜி சொல்ல, ஐயோ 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 அப்படின்னு மறுபடியும் முகத்துல அரைஞ்சுக்கிட்டு அழறாங்க மீனா. அக்கா என்னக்கான்னு ராஜு கைய புடிச்சுக்க, நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும், நான் அவசரப்பட்டிருக்கவே கூடாது அப்படின்னு மீனா அழுதுகிட்டு இருக்க, எனக்கு ஏன் கவலைங்கிற மாதிரி இனிமே இவ கல்யாணம் எப்படி நடக்கும், என்னதான் சொந்தம்னாலும் கொலகார வீட்டுல எப்படி பொண்ணு எடுப்பாங்க அப்படின்னு கோமதி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, அம்மா அப்படின்னு அரசி பரிதவிப்பா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. குழலிய கூட அவ புருஷன் கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாரு, இனிமே கடையெல்லாம் நடத்த முடியாது, யாரும் வெளியவும் போக முடியாது, அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து அவமானத்திலையும் குற்ற உணர்ச்சியிலையும் எல்லாரும் புழுங்கி புழுங்கி சாக வேண்டியதுதான். ஹா ஐயோ, ஆனாலும் அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எங்க அண்ணனுங்க விடுவானுங்களா தெரியலையே. நான் ஒருத்தி தேவையில்லாம கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன் பாரு, ஐயோ என் 5 பிள்ளைங்களோட வாழ்க்கையும் போச்சு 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 அப்படின்னு கோமதி நெத்தியில அடிச்சுக்கிட்டு அழ, மீனா இன்னும் வேகமா அழறாங்க. கோவிலுக்கு போகணும்னு நீ நினைச்சதுல தப்பு இல்லம்மா, நான் இவனை நம்பினேன் பாத்தியா, அதுதான் தப்புன்னு அரசி தலையில அடிச்சுக்கிறாங்க. இருக்கிறதுலயே பெரிய சோகம் நாம உயிரோட இருக்கும் போதே நம்ம பிள்ளைங்களை பறி கொடுக்கறது தான். அந்த சோகத்தை நான் என் அண்ணனுக்கு கொடுத்துட்டேன். நான் எத்தனை தடவை தான் எங்க அண்ணனுங்க நெஞ்சில கத்தியை இறக்குவேன். ஐயோ டேய் குமாரு, எதுக்குடா நீங்க வந்து தொலைஞ்ச, பெத்தவங்க சொல்றத கேப்பேன்னு அரசி ஒதுங்குனால அந்த மாதிரி நீயும் ஒதுங்கி இருக்கலாம்லடா பாவி பயலே. ஐயோ உன் வாழ்க்கையும் தொலைச்சி எங்க குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துறிய ஐயோ அப்படின்னு கோமதி அடிச்சுக்கிட்டு அழ எழுந்து போற மீனா, உங்க பையன் வந்துடட்டும் அத்த, அவர்கிட்ட நானே பேசிட்டு நானே போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன், நான் குற்றத்தை ஒத்துக்கிட்டு போய் சரண் அடைஞ்சிடுறேன் அப்படின்னு மீனா அழுதுகிட்டு இருக்க, ஏய் பைத்தியமாடி நீ, பைத்தியமா, உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நாங்க மட்டும் நிம்மதியா இருந்துருவோமா அப்படின்னு கோமதி கேட்க, தப்பு பண்ணது நான் தானே, நான் ஜெயிலுக்கு போய் தானே ஆகணும் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நான் போறேன்டி, நான் போறேன் அப்படின்னு கோமதி தியாகி அவதாரம் எடுக்க, இல்ல இல்லன்ற மாதிரி மீனா அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு அரசி கூப்பிட, இங்க பாரு நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு நான் போறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, வேணா அத்த, நான் தான் ஜெயிலுக்கு போகணும், நான் தான் போகணும் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற திரும்ப திரும்ப, இத பாரு நீ சின்ன பொண்ணுடி, இப்பதான் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கிற, ஆனா நான் அப்படி இல்ல, வாழ்க்கைய வாழ்ந்து முடிச்சிட்டேன்டி, நான் போறேன் ஜெயிலுக்கு அப்படின்னு ஏதோ ரத்தின கம்பளத்துல நான் தான் நடப்பேங்கிற மாதிரி கோமதி அடம் பண்ணிட்டு இருக்காங்க. மொபைல் ரிங்காக 4 பேரும் திடுக்கிட்டு ஆன்னு பாக்குறாங்க. யாரு அப்படின்னு கோமதி கேட்க, எனக்கு தாமா அப்படின்னு அரசி சொல்ல மீனா முத ஆளா எழுந்து நிக்கிறாங்க. அரசி போன் பார்த்துட்டு சதீஷ் மாங்கிறாங்க. எல்லார் முகமும் அடுத்த ரவுண்ட் அதிர்ச்சிக்கு போக ஐயோ அப்படின்னு மீனா அழறாங்க. ஏய் இங்க பாருங்கடி, நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னா என் பொண்ணு அம்போன்னு விட்டுறாதீங்கடி, எப்படியாவது யார் கால்ல கையில விழுந்தாவது இவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்கடி அப்படின்னு போலீஸ் ஏதோ ரெண்டு கையையும் புடிச்சு இழுத்துட்டு நிக்கிறப்ப டைலாக் பேசுற மாதிரி சொல்றாங்க கோமதி. அடுத்த ரவுண்ட் அழுதுட்டு இருக்க மீனா, நான் வேணும்னே எதுவும் பண்ணல, தலையில அடிச்சா அரசி கழுத்துல இருந்து கையை எடுப்பான்னு தான் நினைச்சேன், அத மட்டும்தான் நான் நினைச்சேன், வேற எதுவுமே நான் நினைக்கல, ஐயோ நான் எதுவுமே நினைக்கல அப்படின்னு மீனா முகத்தை மூடிட்டு அழ எழுந்து வர்ற ராஜி, அக்கா பிளீஸ்க்கா அழாதீங்கக்கா, செந்தில் மாமாவும் கதிரும் வர்றாங்கல்ல, வரட்டும், அது வரைக்கும் பொறுமையா இருங்க, பாத்துக்கலாம்க்கா, பிளீஸ்க்கா அழாதீங்கக்கா அப்படின்னு ராஜி ஆறுதல் படுத்த ராஜி தோல்லையே சாஞ்சிக்கிற மீனா, ராஜி நான் வேணும்னே பண்ணல ராஜி அப்படின்னு அழ, அக்கா அது எனக்கு தெரியும்க்கா, அழாதீங்கக்கா அழாதீங்கக்கான்னு சமாதானப்படுத்த நான் வேணும்னே பண்ணல வேணும்னே பண்ணலன்னு புலம்பிட்டு இருக்காங்க மீனா. வாங்க வாங்க உட்காருங்க அக்கா, அழாதீங்கக்கா, அக்கா அழாதீங்கக்கா அப்படின்னு மீனாவோட கண்ணு தண்ணிய தொடச்சு விட்டுட்டு பக்கத்துல நிக்கிற ராஜி மறுபடியும் உள்ளர பாக்க அதே இடத்துல படுத்து கிடக்குறாரு அவரு. நேரா குமரவேல் கிடக்குற ரூமுக்குள்ள போற ராஜி மொபைல் எடுத்துக்கிட்டு மறுபடியும் அண்ணனை பாக்குறவங்க அப்படியே பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. மறுபடியும் பாக்குறாங்க, இன்னும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அத்தை அக்கா அக்கா விரல் அசையுது வாங்க அப்படின்னு ராஜு கூப்பாடு போட 3 பேருமே திடுக்கிட்டு போய் அந்த ரூமுக்குள்ள ஓடி வர்றாங்க. எங்கடி அப்படின்னு கோமதி வந்து கேட்க, அண்ணன் விரல் அசைஞ்சதத்த நான் பார்த்தேன் நான் பார்த்தேங்கிறாங்க ராஜி. ஏய் செத்தவன் விரல் எப்படிடி அசையும் அப்படின்னு கோமதி கேட்க மீனா அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணி உங்களுக்கு அப்படி தோணிதான் இருக்கும் அப்படின்னு அரசி சொல்ல, இல்ல இல்ல நான் சத்தியமா தான் சொல்றேன் பார்த்தேன் அப்படின்னு ராஜி சொல்ல, என்ன அண்ணி அப்படிங்கிறாங்க அரசி. மறுபடியும் எல்லாரும் அவரோட லெப்ட் ஹேண்ட பாக்க லைட்டா விரலுங்க அசையுது. இப்ப எல்லாரும் பேய பார்த்த மாதிரி அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. ராஜி மெதுவா 2 விரலை நீட்டி குமரவேல் மூக்குகிட்ட வச்சு பார்த்துட்டு, அத்தை சாகல, அண்ணன் உயிரோட தான் இருக்கான், மூச்சு விடுறான் அப்படின்னு ராஜு சொல்ல கோமதியும் கைய வச்சு பாக்குறாங்க. ஆமாண்டி ஆமாண்டி ஆமா உசுரோட தான் இருக்கான், உசுரோட இருக்கான், முருகா ஐயோ முருகா அப்படின்னு கோமதி ஆனந்த கூச்சல் போடுறாங்க கண்ணீரோட. ஏய் நீ தானே மூக்குல கைய வச்சு பார்த்த, வேற என்னமோ சொன்ன அப்படின்னு மீனா கேட்க, பதட்டத்துல சரியா கவனிக்கலக்கா, சாரி சாரின்னு ராஜி சொல்லு. ஐயோ நீ நீ அப்படிங்கிற மீனா கொஞ்சம் தெளிஞ்சு, அப்போ நான் யாரையும் கொலை பண்ணல, நான் யாரையும் கொலை பண்ணல, நான் யாரையும் கொலை பண்ணலன்னு சந்தோஷமா கூச்சல் போட, ஆமாண்டின்னு கோமதி சொல்ல மறுபடியும் ஆன்னு அழறாங்க மீனா. ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் வந்து அணைச்சிக்கிறாங்க. மீனாவோட கண்ணுல இருந்து அப்பாடான்னு கடகடகடன்னு கண்ணீர் வழியுது. அழாதீங்க நீ, அழாதீங்க நீன்னு அரசி சொல்லிட்டு இருக்க. அப்பா கடவுளே ரொம்ப நன்றி ரொம்ப நன்றின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கடவுளேன்னு ஒரு பக்கம் கோமதி நின்னுட்டு இருக்க. அத்தை அப்ப இவன் முகத்துல தண்ணி ஊத்தும் போது எழுந்திருக்கலையே அப்படின்னு மீனா கேட்க, இல்லடி அவன் தலையில அடிபட்டு இருந்துச்சுல்ல, அந்த மயக்கத்துல இருந்திருப்பான் அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா இப்ப என்ன பண்றதுங்கிறாங்க அரசி. வேணும்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாமா அப்படின்னு ராஜு கேட்க சரின்னு தலையாட்டுறாங்க அரசி. ஏய் அங்க போய் நாம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கோமதி கேட்க, ஏதோ தவறி விழுந்து கீழே இந்த மாதிரி அடிபட்டுருச்சுன்னு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிடலாம் அத்த அப்படின்னு ராஜு சொல்ல, ஆமா ஆமா கூட்டிட்டு போலாம், போன் எங்க, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணலாமா அப்படின்னு மீனா பரபரப்பா கேட்க பரபரப்பா போனை எடுக்க போறாங்க ராஜு. ஏய் இருங்க இருங்க இருங்கடே, யாருக்காவது போன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டே இருக்கணுமாடி, ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டீங்களா? ஏண்டி அவன் எந்திரிச்சு உண்மையை சொல்லிட்டானா நம்ம என்னடி பண்றது அப்படின்னு கோமதி ரொம்பவே புத்திசாலித்தனமா யோசிக்க, அப்பதான் ராஜியும் மீனாவும் ஆமான்னு யோசிக்கிறாங்க. ஆ ஆ ஆமா கண்டிப்பா சிக்கலாயிடும்னு ராஜி சொல்ல, ஆமா செந்திலும் கதிரும் எங்க இருக்காங்க இப்பன்னு கோமதி கேக்குறாங்க. அத்தை இன்னும் 1 மணி நேரத்துல வந்துருவேன்னு சொன்னாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, இந்தா மொத அவங்களுக்கு போன் பண்ணி சொல்லிடு, பதட்டத்தோட வந்துட்டு இருப்பாங்க, அவன் உயிரோட இருக்கான்றத மட்டும் சொல்லிருடி அப்படின்னு கோமதி சொல்ல ராஜு மொபைல தூக்கிட்டு ஓடுறாங்க. நான் யாரையும் கொல்லல முருகா முருகா அப்படின்னு மீனா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க, கீழே கிடக்குற அண்ணன் மகன் முகத்தை கனிவோட பாத்துக்கிட்டு இருக்காங்க கோமதி. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.